நண்பர்களே வணக்கம். இப்போ நான் காரவில் நிற்கிறேன். இங்கே வந்து லண்டனில் மர தமிழர் மரபு திங்களாண்டு ஒரு பொங்கல் விழா ஒன்று நடந்துருக்கு. அந்த பொங்கல் விழா அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், அந்த பொங்கல் விழாக்கு எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்படியான வீடியோக்கள் பார்க்குறேன்னா இந்த யூடியூப் யூடியூப் சேனலில் மட்டும் தான் பார்க்கலாம். மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அங்கால ப்ரோக்ராம்கள் தொடங்க போதும். இங்கால பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா அங்கால ப்ரோக்ராம் என்ன ப்ரோக்ராம்கள் இருக்கா. இன்றைக்கு லெவன் தேர்ட்டிலேருந்து ஆறு மணி வரையும் இந்த ப்ரோக்ராம் இன்றைக்கு இருக்கா. மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். Thank you. நண்பர்களே பாருங்கள், லண்டனில் ம தமிழர் மரபு திங்கள் அவ்வளோ வடிவம் நடந்துட்டுருக்கண்டு இளையோர் இளையோர் அமைப்பால் இது நடக்குது. இளையோ இளையோர் அமைப்புன்னு சொல்கிறாங்க. இது வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்களிலும் கூடுதலாக எல்லாம் இளையோர் அமைப்பு தான் இந்த இதை செய்யணும். பெரியாக்கள் செய்யலை. இந்த இந்த இளையோர் அமைப்புட்டி இந்த பொங்கல் விழா எல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம மரபு திங்கள் பொங்கல் விழான்னு சொல்கிறாங்க. பாருங்க, பொங்கல் எல்லாம் நடந்துட்டுருக்கு. இங்கே அரசியல் போடணும், பா பானை பொங்கிட்டுது. அதோட அங்கே உள்ளுக்கு உள்ள ப்ரோக்ராம்கள் எல்லாம் அங்கே நடந்துட்டுருக்கு. அதை காட்ட போகிறோம். நான் அந்த இந்த பொங்கல் விழா தான் முக்கியமானபடியாக உங்களுக்கு இந்த பொங்கல் விழா முதல் காட்டுறேன் எப்படி செய்யணும்ட்டு. இளையோர் அமைப்பு பாருங்க, எல்லாம் சின்னாக்கள்லாம் செய்ய செய்து நம்ம எல்லாம் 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 யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் அவ்வளோ எல்லாம் இன்றைக்கி செய்கிற எல்லாம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் தான். பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ வடிவாக செய்துட்டு இருக்கு நம்ம. தொடர்ந்து இப்படியான வீடியோ பார்க்குறேன்னு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடியாது உள்ளுக்கு போய் உள்ளுக்கு போய் உங்களுக்கு ப்ரோக்ராம் எல்லாம் காட்டுவேன். மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். Thank you.
Come this way. No one to stay, right?